ஈரோடு மாவட்டம் சிவகிரி முதிய தம்பதி கொலை வழக்கில் கைதாகியுள்ள நான்கு பேருக்கு ஜூன் இரண்டாம் தேதி வரை நீதிமன்ற காவல். ஈழச் சொந்தங்களுக்கு நீதி பெற்றுத் தருவதற்கான போராட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என பாமக தலைவர் anbumani ramadoss வலியுறுத்தல். தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் ஐநூறு ஏக்கர் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலை. அரியலூர் மாவட்டம் கோட்டைக்காடு வெள்ளாற்றில் அமைக்கப்பட்டிருந்த தரை பாலம் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டதால் போக்குவரத்து பாதிப்பு. ஆந்திராவில் ஆகஸ்ட் பதினைந்து முதல் பெண்கள் அரசு பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கலாம் என முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அறிவிப்பு. பெண் யூடியூபரை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த தொழிலதிபரான ஹாஜாத் என்பவர் கைது. பொள்ளாச்சியில் விவசாயியின் வீட்டில் ஐம்பது பவுன் தங்க நகைகளை திருடிச் சென்றவர்களுக்கு காவல்துறையினர் வலை வீச்சு. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது.